என் செல்ல குழந்தையே, உன் தாயானவள் உனக்கான ஒரு நல்ல செய்தி கொண்டு உன் இல்லம் தேடி வந்திருக்கிறேன். என் குழந்தையே, நீ என்னை காக்க வைக்காமல் என்னை தொட்டு உள்ளே அழைப்பாய் என்றால் நிச்சயமாக நான் சொல்ல வந்திருக்கின்ற செய்தியானது இன்று உன்னுடைய மனதிற்கு மிகப்பெரிய ஆறுதலை கொடுத்து விடலாம். உனக்குள் இருந்த ஒரு தேவையற்ற சிந்தனை உன்னை விட்டு விலகலாம். உன்னோடு உன் அம்மா நான் இருக்கும் பொழுது உனக்கு நான் கொடுக்கின்ற விஷயங்கள் என்னவென்றாலும் அத்தனையிலும் என் பிள்ளைக்கான தெளிவு நிச்சயமாக கிடைக்கத்தான் வேண்டும். என்ன நடந்திருந்தாலும் ஏது நடந்திருந்தாலும் இவை அத்தனை விஷயங்களையும் கடந்து உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரம் இனி என்னவென்றாலும் என் குழந்தை அத்தனைக்குமான மாற்றங்களை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இனிமேலும் எந்த ஒரு விஷயமும் நம்மை குழப்பிவிட வேண்டிய அவசியமில்லை. வேண்டும் என்றே உன்னை பதம் பார்க்க நினைக்கின்ற மனிதர்களுக்கு மத்தியில் என் குழந்தை எப்பொழுதுமே உனக்கு நடக்க வேண்டிய விஷயங்களை நீ கவனமாக என்னவென்று கண்டு கொண்டால் அது போதும். என் பிள்ளையை, என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, நாமாக நின்று இந்த வாழ்க்கையில் நமக்கான நன்மைகளை என்னவென்று புரிந்து கொள்ள முயற்சி செய்யும் பொழுது அத்தனை விஷயங்களையும் என் பிள்ளை நீ நிச்சயமாக வெற்றிக்காகத்தான் அழைத்து கொண்டு வருகிறாய். ஏனென்றால் நாம் மற்றவர்களிடம் ஒரு உதவி கேட்கவில்லை என்றாலே நீ உணர வேண்டியது என்ன தெரியுமா? நீயாக உன் வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை பெற தயாராகி விட்டாய் என்று அர்த்தம். நாம் மற்றவர்களிடம் நின்று விட்டோமானாலே புரிந்து கொள்ள வேண்டியது நமக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் எதுவுமே நமக்கு கிடைக்காது என்பதுதான். இன்னொருவரிடம் சென்று நின்று விட்டோமானாலே எல்லாமும் முடிந்து விட்டது என்பதைத்தான் உணர வேண்டும். ஏன் தெரியுமா என் குழந்தை, நமக்கு கிடைக்க வேண்டியதை கூட நம்முடைய முயற்சியால் நாம் பெற வேண்டியதை கூட நமக்கு கிடைக்க விடாமல் இந்த மனிதர்கள் செய்து விடுவார்கள். அதனால் எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயத்திற்காகவும் யாரிடமும் உதவி என்று போய் நிற்காமல் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னால் பெற முடிந்த விஷயங்களை உன்னுடைய தன்னம்பிக்கையால் நீ பெற வேண்டும். எந்த இடத்திலும் நாம் இன்னொருவரை சார்ந்து நிற்க முடிவு செய்து விட்டோமானால் அதன் பிறகு நமக்கு எல்லாமுமே வெட்ட வெளிச்சமான விஷயம்தான். உன் வாழ்க்கையில் உனக்கென்ற தனிப்பட்ட ரகசியம் என்று எதுவும் கிடையாது. உனக்கான உண்மை என்று எதுவும் கிடையாது. உன்னுடைய வாழ்க்கை என்று எதுவும் இங்கு நிலைக்காது.
அதனால் எந்த தருணத்திலும் உன்னுடைய வாழ்க்கையை உன்னுடைய முயற்சியால் மட்டுமே மீட்டெடுக்க நீ துணிய வேண்டும். உனக்கான நேரம் எப்பொழுதும் இந்த தாயின் அன்போடும் அரவணைப்போடும் உனக்கே உனக்கென்று எந்நாளும் உறுதியாக இருக்கும். அதனால் எந்த நிலையிலும் இன்னொருவரை சார்ந்து ஒரு விஷயத்தை பெற வேண்டும் என்று எண்ணாமல் உனக்கு வேண்டியதை நீ வேண்டியபடி எப்பொழுதும் நிறைவாக பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. சுற்றி இருக்கின்ற சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் உன்னை வேண்டும் என்றே கவிழ்க்க நினைத்தாலும் நீ அந்த இடத்தில் உன் வெற்றியை பதிவு செய்ய உன்னாலான அத்தனை முயற்சிகளையும் செய்ய வேண்டும். சூழ்ச்சிகள் நிறைந்த உலகம், எப்பொழுதும் யாரையும் நன்றாக வாழவிடக்கூடாது என்று நினைக்கின்ற உலகம். அப்படி இருக்கும் பொழுது உன்னை மட்டும் வாழ விட்டு விடுவார்களா என்ன? நிச்சயமாக பல தருணங்களையும் பல சூழ்நிலைகளையும் எதிர்நோக்கி உன்னை காயப்படுத்தத்தான் நினைப்பார்கள். எந்த இடத்திலும் என் பிள்ளை எதையுமே நீ தொலைத்து விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி எப்பொழுதும் நமக்கு என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை நீ உணர்ந்து சரியாக ஒவ்வொரு நிலையிலும் இந்த வாழ்க்கையை உனக்கென நீ புரிந்து கொள்ளும் பொழுது எல்லாமும் உன்னை மன நிம்மதியோடு வாழ வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இனி எந்த இடத்திலும் என்ன நடந்திருந்தாலும் அந்த இடத்தில் நின்று உன்னுடைய வாழ்க்கையை நீ நம்பிக்கையோடு பெற முயற்சி செய். ஏனென்றால் உனக்காக தெய்வங்கள் உறுதுணையாக இருக்கும் பொழுது எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கை உன்னை கைவிட்டு விடாது என்பதுதான் உன்னுடைய எண்ணமாக இருக்க வேண்டும். சொல்பவர்கள் சொல்லிக்கொண்டுதான் இருப்பார்கள். ஒருவருக்கு ஒரு விஷயம் கிடைக்கக்கூடாது என்பதற்காக பல சூழ்ச்சிகளை செய்யத்தான் செய்வார்கள். அத்தனை சூழ்ச்சிகளையும் கடந்து நீ மீண்டு வர வேண்டும். அத்தனை இன்னல்களையும் தாண்டி உன் வாழ்க்கையில் உனக்கான ரகசியங்களை நீ பாதுகாக்க வேண்டும். எப்பொழுதும் நமக்கு ஒரு காரியம் நடக்க வேண்டும் என்பதற்காக மற்றவர்களை ஆனந்தப்படுத்த நினைத்து விடாதே. இங்கிருக்கின்றவர்களுக்கு ஆனந்தம் என்பது மற்றவர்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற ரகசியங்களை என்னவென்று தெரிந்து கொள்வதுதான். அதனால் அதற்கு ஒருபொழுதும் நீ இடம் கொடுக்காமல் உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று நீ கவனமாக தெரிந்து கொண்டு எப்பொழுதும் உன் ரகசியங்களை நீ பாதுகாத்து வந்தாலே அது இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற மிக பெரிய வெற்றி என்பதனை நீ மறந்து விடாதே.
சந்தோஷம் என்பது உனக்கு வேண்டிய நேரம். இந்த வாழ்க்கையில் எல்லாமுமே உனக்கு நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மனநிறைவான விஷயங்களும் மனத்தெளிவான உண்மைகளும் எந்த இடத்திலும் உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை நமக்கு தரக்கூடிய விஷயங்கள் என்றுமே நம்முடைய வெற்றிக்கு நிச்சயமாக வித்திட வேண்டும். உன்னை எந்த இடத்திலும் யாரும் ஒதுக்கி வைக்க நினைத்தாலும் அந்த இடத்தில் நீ ஒதுங்கி நின்று உன் வெற்றியை பதிவு செய்ய வேண்டும். என் பிள்ளையே, நம்மை அவ்வளவு சுலபமாக வீழ்த்திவிடலாம் என்று நினைக்கின்றவர்கள் நிச்சயமாக ஒரு நாள் உன் அருகில் நின்றதற்காக வருத்தப்பட வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொரு முறை இவர்கள் செய்த காரியங்களினாலும் நீ பெற்றுகின்ற வெற்றி, நீ அடைகின்ற மாற்றம், இதுவெல்லாம் இவர்களை நிச்சயமாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அதிகமாக சிந்திக்க வைக்க வேண்டும். இவர்களினுடைய ஒவ்வொரு எண்ணங்களும் உன்னை பற்றி இவர்கள் நினைத்த ஒவ்வொரு எண்ணங்களும் தவறு என்பதனை நீ நிரூபித்து காட்ட வேண்டும். என்ன நடக்கிறது என்றாலும் ஏது நடக்கிறது என்றாலும் இந்த நேரங்கள் இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் சூழ்ச்சிகளினால் வீழ்த்தப்பட்டது போதும் என்று சொல்லி நீயாக உன் வாழ்க்கையில் உன்னால் முடிந்த வெற்றியை நம்பிக்கையோடு பெற நீ முடிவு செய்ய வேண்டும். நல்ல நேரம் ஒருவருக்கு ஆரம்பிக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் அவர்களுக்கான நல்லதை நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் அது போதும். இனி என்னவென்றும் ஏதுவென்றும் நாம் நினைக்கும் இந்த காலங்கள் அத்தனையையும் உனக்கே உனக்கென மிகச் சரியான நம்பிக்கை கொண்டு உனக்கு நடத்தி கொடுக்கப்படும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எத்தனை முறையோ உனக்கு அம்மா சொல்லி இருக்கின்றேன், மற்றவர்களை கணக்கில் எடுத்து கொள்ளாதே. மற்றவர்களினுடைய வார்த்தைகள் எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையை உனக்கு கொடுக்காது என்று. நமக்கு வேண்டியதை மட்டும்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். தேவையில்லாததை விட்டு விலகிவிட்டு நமக்கு வேண்டியதை நம்முடைய உண்மைகளாக எப்பொழுதும் மாற்றிக்கொண்டு நல்லதை நோக்கி நீ பயணப்படும் பொழுது அத்தனையிலும் உனக்கு விரும்புகின்ற சந்தோஷம் நிச்சயமாக கிடைக்கும். என் குழந்தையே, அடுத்தவர்களின் எண்ணங்களுக்கும் சிந்தனைகளுக்கும் நாம் உயிர் கொடுத்து கொண்டிருந்தோமானால் நம்முடைய நிம்மதி காணாமல் போய்விடும் என்பதனை முதலில் நீ மறந்து விடாதே. எந்நேரமும் நாம் சொல்லக்கூடிய விஷயங்கள் நம்முடைய மனதில் இருக்கின்ற தேவையற்ற குழப்பங்களை நம்மிடமிருந்து நீக்கி நமக்கான நன்மைகளை எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கும் இந்த காலம் இனி உனக்கு எல்லாவற்றையும் சரியாக எடுத்துச் சொல்ல வேண்டும்.
இனி எல்லா விஷயங்களையும் உனக்கு கவனமாக என்னவென்று உணர்த்தி தர வேண்டும். நீ எதற்காக பிறந்தோம், எதற்காக வளர்கிறோம் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். இனிமேலும் பிறந்ததற்கான பலனை அடையாமல் நாம் எப்பொழுதும் இங்கிருந்து செல்லக்கூடாது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கான பலன்கள் ஒவ்வொன்றும் நல்ல மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டாயானால் உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களும் சரியாக உனக்கு புரியும். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கான சரியான மாற்றத்தை என்னாலும் உன் வசமாக்கி கொடுக்கும். இத்தனை காலமும் கடந்து வந்தது எல்லாம் போகட்டும். இனிமேல் நீ பெறக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் உன்னுடைய நம்பிக்கை அங்கே மிளிரட்டும். வாழ்க்கை என்ன கொடுத்தது என்பதில் நீ எப்பொழுதும் பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய அத்தனை விஷயங்களிலும் என் பிள்ளை நீ மனநிறைவோடு இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த நேரம் இந்த காலம் கடந்து உனக்கு எல்லாமுமே கவனமாக நடக்கும் பொழுது அத்தனையிலும் உன்னுடைய நிம்மதி உனக்கு நிறைவாக கிடைக்கும் என்பதனை உணர்ந்து விட்டாயானால் இனி என்ன வேண்டும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையை, இந்த varahi நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு ஒவ்வொரு விஷயங்களிலும் மிகப்பெரிய அதிசயங்களை நான் நடத்தி கொடுக்காமல் செல்ல மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் முன்னால் நான் இருக்கும் இந்த நேரம், உனக்கென்று நான் கொடுக்கும் இந்த நேரம் அத்தனையிலும் நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற மாற்றங்களை நீ சரியாக பெற்றுக்கொள்ளும் நேரம் உனக்கு வாய்க்கும் பொழுது எல்லாமும் உன்னையே வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் நாம் விரும்பியதை யாருக்காகவும் விட்டு கொடுக்க நினைக்காதே என் குழந்தையே. ஏன் தெரியுமா? நீ விட்டு கொடுத்து என்னவோ அவர்களிடத்திலிருந்து நல்ல பெயரை வாங்குவதாக நினைக்கிறாய். ஆனால் இவர்கள் எப்பொழுதும் உன்னை ஏமாளியாகத்தான் பார்க்கிறார்கள். உன்னை இவர்கள் ஏமாற்றத்திற்கு இனிமேல் இவர்களை பயன்படுத்தி கொள்ளலாம் என்று நினைக்கிறார்கள். உன் முன்னால் நிற்கும் இந்த நேரம் உன்னை என்னாலும் என்னவென்று தேடி தேடி உனக்கான நேரங்களையும் நிமிடங்களையும் உன் வசமாக்கி எப்பொழுதும் உனக்கு கொடுத்திட நினைக்கும் இந்த காலம் இனிமேலும் ஏமாற்றத்திற்கு பிறந்தவர்கள் நாம் அல்ல என்பதனை நீ உணர்த்த வேண்டிய காலம். வெற்றி என்பது எல்லோருக்கும் சுலபமானது அல்ல. அதிலும் என்னுடைய பிள்ளைகளுக்கு அது அவ்வளவு எளிதில் கிடைப்பதும் அல்ல. பல தடங்கல்களையும் பல இன்னல்களையும் தாண்டித்தான் அதை நாம் பெற வேண்டியதாக இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது உனக்கு வேண்டியபடி ஒவ்வொரு உண்மைகளையும் என் பிள்ளை நீ சரியாக என்றென்றும் பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
மனத்தெளிவோடு எல்லாவற்றிலும் என் குழந்தை நீ கவனமாக ஒவ்வொன்றையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. தெளிவில்லாத விஷயங்கள் உனக்குள் நின்று உன்னை குழப்பமடையச் செய்வதை விட தெளிவான விஷயங்கள் உன்னை நல்வழிப்படுத்த வேண்டிய நேரம் இது என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். உனக்கு வேண்டியபடி எல்லா விஷயங்களும் உனக்கு சரியாக நடக்கும். இனி எந்த இடத்திலும் நீ ஆசைப்பட்ட ஒவ்வொன்றும் உனக்கு நல்லபடியாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். என்றுமே நாமாக நமக்கு நல்லதை நடத்தும் காலம் இனி எப்பொழுதும் உனக்கு விரும்பியதை சரியாகவே சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகி என்னாலும் உன்னோடு வருபவள், உனக்காகவே உன்னோடு பயணிப்பவள். அப்படி இருக்கும் பொழுது அம்மா சொல்கின்ற விஷயங்கள் எதுவென்றாலும் என் குழந்தை அதிலிருந்து நீ பெறக்கூடிய அத்தனை மாற்றங்களும் நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்ல நேரத்தை உனக்கு உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எந்த இடத்திலும் எந்த சூழ்நிலையிலும் எதுவென்றாலும் என் பிள்ளை நீ கவனமாக உணர்ந்து விட்டால் அத்தனையிலும் உன் வெற்றியை நீயே ருசி பார்ப்பாய் என்பதுதான் உண்மை. உண்மையாகவே தன்னுடைய முயற்சியால் ஒரு முறை ஒரு வெற்றியை ருசி பார்த்தால்தான் தெரியும், இனி ஒவ்வொரு முறையும் இந்த வெற்றியை நாம் ருசி பார்க்க வேண்டும் என்று, இனி ஒவ்வொரு முறையும் இந்த வெற்றியை தேடி நாம் பயணிக்க வேண்டும் என்று. அதனால் எதற்கும் தயங்காமல் உன் வாழ்க்கையை எப்பொழுதும் முன்னெடுத்துச் செல். சுற்றி இருக்கின்ற சூழ்ச்சிகள் என்னவானாலும் உனக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எந்த நிலையிலும் உன் வெற்றிக்கு நீ மட்டுமே காரணமாக இருப்பாய். உனக்கு உறுதுணையாக தெய்வம் நின்றதையும் நீ புரிந்து கொள்வாய். இனி எப்பொழுதும் கவனமாக இரு. வாழ்க்கையில் எதிரிகளும் துரோகிகளும் எப்பொழுதும் உடன் இருக்கத்தான் செய்கின்றார்கள். அதனால் எல்லா நிலையிலும் நீ விரும்பியது போல ஒரு மாற்றத்தை நீ முன்னெடுத்து வந்து உனக்கு வேண்டிய விஷயத்தை நீ சரியாக செய்து கொண்டிரு. நிச்சயமாக உனக்கு என்றுமே நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எந்த சூழ்நிலையிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.